மதுரையே இருண்டு கிடந்தது நமக்கு ஒளி கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒளி இல்லை நமக்கு சிந்தூர் கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் சிந்தூர் கொடுக்க ஆள் இல்லை எந்த ஒளிப்பாடும் இல்லை கோயில் நொறுங்கி போய் இருந்தது ஏன் தெரியுமா பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மதுரையை பண்ணினான் அதன் பிறகு அறுபது வருஷங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் விளக்கு இல்லை மீனாட்சி அம்மன் கோயில் மூடப்பட்டிருந்தது அது மதுரையின் இருண்ட காலம் பதினாலாம் நூற்றாண்டின் முடிவில் மதுரையில் மீண்டும் ஒளி பிரிந்தது அந்த ஒளி விளக்கை ஏற்றி வைத்தார் விஜயநகர இளவரசர் குமார கம்பனன் இதுல இருந்து என்ன தெரிந்தது நமது நாட்டு நம்பிக்கைக்கு அழிவில்லை அதம் யாராலும் அழிக்க முடியாது நமது கலாச்சாரம் ரொம்ப ஆழமானது நம்மை அசைக்க யாராலும் முடியாது கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை நமது அறம் ஆழமாக இருந்தது அது இன்றும் ஆழமாக இருக்கிறது இனியும் ஆழமாக இருக்கும் இதுதான் இந்த தைவீக பூமியின் பலம் முருகனின் வடிவத்தில் நமது அறம் தலைக்கிறது அறம் என்பது என்ன உலகை தீமை சூழும் போது அதை அறுப்பது அறம் எல்லோரையும் சமமாக பார்ப்பது அறம் தீவர்களை செய்வது அறம் தீவர்களை வதம் செய்வது அறம் அதன் பெயரே புரட்சி அது செய்பவரே புரட்சி தலைவர் எனவே உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் பெருமாள் நம்ம எல்லோரும் இங்கு வந்தது ஒரே ஒரு கடவுளுக்காக புரட்சி தலைவர் முருக பெருமானுக்காக உலகின் முதல் புரட்சி தலைவருக்காக அநீதியை அழித்தலால் அழித்தால் அவர் புரட்சி தலைவன் சமமாக நடத்தியதால் அவர் புரட்சி தலைவன் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அந்த வீரவேல் முருகனுக்கு அந்த சுரவேல் முருகனுக்கு